ஹலோ மிஸ்டர் பயந்தாங்குழி uncle, என்ன uncle இவர் வெளியே வந்து பேசினா எதனா ஆகிடுமோ, உங்களுக்கு ஆப் ஆகிடுமோன்னு நினச்சி இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்ருக்கீங்களா? ஆப்பு இப்போ இல்லை uncle, எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் தெரியும். எனக்கு ஒரு டவுட்டு, முதல் பிரச்சாரம் முதல் இடத்துல முதல் ஸ்டெப்புக்கே நீங்கள் ஆப்பு வைக்க தான் நினச்சின்னு பண்ணீங்களே, அது உங்களுக்கு ரிப்பீட் ஆச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? அது கொஞ்சம் நினச்சி பாருங்களேன் மிஸ்டர் uncle. நீங்கள் என்னெல்லாம் ஸ்டெப் எடுத்தாலும் ஜெயிக்கிறாங்களோ தோக்குறாங்களோ அதை பற்றி கவலையே இல்லை. ஒருத்தன் வந்து நின்னான்ற ஒரு பேர் இருக்குல்ல, அது போதும். அந்த ஆமை குஞ்சை வச்சு நீங்கள் அணில் குஞ்சுன்னு நீங்களே சொல்கிறீங்க. நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியலை. மொக்கை வாங்கின uncle, நீங்கள் எழுதி கொடுக்குற சீட்டை ஒழுங்காக படித்து அங்கே பதில் சொல்லுங்கள் பேப்பர்காரங்கிட்ட, சரிங்களா? அவங்களும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்கிறானுங்க. இதை வச்சு என்ன பண்ணுறது? சட்டமும் சரியில்லை, சட்டத்துறையும் சரியில்லை. Waste fellows. இத்தனை வருஷம் நீங்கள் வச்சு ஏமாற்றுனீங்க எங்களை. இதுக்கப்புறம் உங்களுக்கு ஏமாறுற காலம்தான் வருமே தவிர ஏமாற்றுற காலம் வராது. ஜாக்கிரதை uncle, உடம்பு பத்திரம். எனக்கு ஒரு டவுட் uncle, இவங்க வந்து ரோட் ஷோ நடத்துகிறாங்க அது இதுன்னு சொன்னீங்களே, நீங்கள் ஏன் உங்கள் விக்கை கழட்டிட்டு ஒழுங்காக நடந்து வரக்கூடாது தெளிவாக? விக்குக்குள்ளே எவ்வளோ மறைச்சி வச்சுருப்பீங்க? ஐ மீன் களிமண்ணை சொன்னேன். ஓகே uncle, இருந்தாலும் நாளைக்கு தெரியும் பேசுகிற பேச்சில் என்னென்ன ரிப்பீட் ஆகுதுன்ட்டு. 2026 உங்களுக்கான ஆப்பு டேஸ். வாழ்த்துக்கள்.